வணக்கம். ராகு காலத்தில் பூஜை செய்வதால் என்ன பலன்? ராகு காலத்தில் பூஜை செய்தால் ஒருவரிடம் உள்ள தீய சக்திகள் வெளியேறும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான காலத்தில் அம்பாளுக்கு பூஜை செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் பயம் நீங்கி தைரியம் அதிகரித்து அனைத்தும் சுபமாகும். வீட்டில் ராகு கால பூஜை செய்யலாமா? வீட்டில் ராகு கால பூஜை செய்யக்கூடாது. ராகு கால பூஜை செய்ய நினைப்போர் வீட்டில் அம்பாளுக்கு விளக்கேற்றிவிட்டு கோயிலுக்கு சென்று செய்ய வேண்டும். ராகுகால பூஜை செய்ய தேவையான பொருட்கள். வீட்டிலிருந்து செல்லும்போது சிறிது பூஜைக்கான பொருட்கள் எடுத்து செல்லவும். வேப்ப இலை, ஒரு பூஜை தட்டு, ஆறு விளக்குகள் ஏற்ற நல்லெண்ணெய், இரண்டு எலுமிச்சை பழம், ஒன்று அம்பாளுக்கு, ஒன்று பூஜை செய்து வீட்டுக்கு எடுத்து வந்து திருஷ்டி சுற்றி போடுவதற்காக. திங்கட்கிழமை ராகுகால பூஜை செய்வதன் பலன். திங்கட்கிழமை ராகுகால நேரம் இரவு ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. திங்கட்கிழமையில் ராகுகால பூஜை செய்வதால் வீட்டில் இருக்கும் கிரக தோஷங்கள் நீங்கும். செவ்வாய் கிழமை ராகுகால பூஜை பலன். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரம் மாலை மூன்றிலிருந்து நாலு மணி வரை. செவ்வாய்க்கிழமையில் ராகுகால பூஜை செய்து அம்பாளை நினைத்து தியானம் இருந்தால் வீட்டில் இருக்கும் உறுப்பினர்களுக்கான திருமண தோஷம், பித்திரு தோஷம் உள்ளிட்ட பல்வேறு தோஷங்கள் நீங்கும். புதன்கிழமை ராகுகால பூஜை பலன். புதன்கிழமை ராகுகால நண்பகல் பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. புதன்கிழமையில் ராகுகால பூஜை செய்து வர உங்கள் தொழிலில் இருக்கும் எதிரிகள் உங்களை அண்டாமல் காக்கப்படுவீர்கள். வியாழக்கிழமை ராகுகால பூஜை பலன். வியாழக்கிழமை ராகுகால மத்தியானம் ஒன்றரை மணியிலிருந்து மூன்று மணி வரை. வியாழக்கிழமையில் ராகுகால பூஜை செய்து வர உங்களின் தெய்வத்தின் அருளும் குரு அருளும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை பலன். வெள்ளிக்கிழமை ராகுகால காலம் பத்தரையிலிருந்து பன்னெண்டு வரை. வெள்ளிக்கிழமையில் ராகுகால பூஜை செய்து வர உங்களின் சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் ராகுகால பூஜை செய்து எடுத்து வரும் எலி எலுமிச்சை பழத்தின் மேல் கற்பூரம் ஏற்றி திருஷ்டி சுற்றி போட வீட்டில் மங்களகரமாக இருக்கும். சனிக்கிழமை ராகுகால பூஜை பலன். சனிக்கிழமை ராகுகால பூஜை காலை ஒன்பதிலிருந்து பத்தரை மணி வரை. சனிக்கிழமையில் ராகுகால பூஜை செய்து வர உங்களுக்கு இருக்கும் இருக்கும் தோஷங்கள் நீங்கும். உங்களுக்குள் இருக்கும் தோஷங்கள் நீங்கும்.